போட்டு அக்காவுக்கு குட் நைட் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க நம்ம அருவி. அப்புறம் 50 like அப்படின்னு டான்ஸ் ஆடுறாங்க queen attitude. Thank you, thank you, thank you queen, thank you so much. Hi hi அப்படின்ட்டு இருக்காங்க நாகபூபதி. ஹாய்மா. இன்னும் 49 தான் காட்டுது சகோ அப்படிங்கிறாங்க. பூபதி thank you நான் சொன்னேன்னு like பண்ணுனதுக்கு அப்படிங்கிறாங்க. எங்கே போய் அழைச்சிட்டு வாரீங்க எல்லாரையும் சிஸ்டர்? தினமும் இப்படி வர முடியாதுல்ல. இன்னைக்கு ஏதோ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. டெய்லி இப்படி வர மாட்டீங்க. எனக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருக்கும். என்னோட சேனல் அப்படியே subscribe பண்ண சொல்லுங்கள் ஜெகா சிஸ்டர். தேங்க்ஸா? இல்லை thank you கிடையாது. ஓகே ஓகே, தேங்க்யூவை நான் சொல்ல மாட்டேன். பூபதி இன்னும் ஒரு like போடுடா அப்படிங்கிறாங்க. இது வேறயா? ஐயோ என்ன சொல்கிறீங்க? எனக்கு கரண்ட் இல்லாமல் என்னால் ஒன்றும் பண்ண முடியலை சிஸ்டர். எனக்காக இவ்வளோ தூரம் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு எனக்கு உண்மையாக சொல்கிறேன், அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது எனக்கு. அழுதுருவேன் போல விட்டா நான். அக்கா என்னால் வேர்வை தாங்க முடியலக்கா. அப்பா அந்த பயம் இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க நம்ம குயின். குயின் சொல்லலை சொல்லலை, எதுக்கு நமக்குள்ள thank you இல்லை, நம்ம எல்லாம் ஒரே குடும்பம், எதுக்கு நமக்குள்ள தேங்க்யூலாம் சொல்லிக்கிட்டு. ஜெகாசீஸ் மதியம் என்ன சாப்பாடு? ஒன் like ஆல் ப்ளீஸ் அப்படிங்கிறாங்க. 50 காட்டுது எனக்கு, 50 like காட்டுது. சீஸ் நான் ஃப்ரீயாக இருந்தால் சப்போர்ட் பண்ணுவேன். எனக்கு தெரியும் சிஸ்டர். என்ன ஆச்சு? ஏதாவது பார்த்துட்டிங்களா? ஏதாவது ஹாப்பி நியூஸ் உண்டா? விஜய் சாகோ 50 காட்டுது அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம், அப்போத்தான் நாங்கள் 75 டார்கெட்டுக்கு போக முடியும் அப்படிங்கிறாங்க. 51 சொல்கிறாங்க queen attitude. Thank you thank you குயின்மா. ஐயோ சாரி, தேங்க்ஸே சொல்லக்கூடாதுன்னு இருக்கீங்க, சொல்லலை. 51 காட்டுதா? ஐ இன்னைக்கு நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். வெஜ் பிரியாணி, வெஜ் பிரியாணி சொன்னீங்க. வேறு ஹாப்பி நியூஸ், ஹாப்பி நியூஸ் என்ன நடந்திருக்கு சேனலில்? ஏதாவது நடந்திருக்கா கேட்டேன். Queen attitude.
நத்தம் ஹாய் அக்கா, நல்லா இருக்கீங்களா தம்பி? வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? நத்தம் பாய்ஸ், ரொம்ப நாள் ஆச்சுமா நீங்கள் அக்கா லைவுக்கு வந்து. அக்காவோட ஷார்ட் வீடியோலாம் போய் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்க தம்பி. சாப்பிட்டீங்களா? அப்படியே லைவ்ல ஒரு like கொடுத்துருங்க அக்காவுக்கு தம்பி. நத்தம் மெர்சல் பாய்ஸ் ஹாய் அக்காவோட வந்திருக்காங்க. ஹாய் அக்கா. அக்காவுக்கு அப்படியே லைவ்ல ஒரு like கொடுங்க தம்பி. போகலையா? போகிறேன்னு சொன்னீங்க. ஏய் சரண்யா, அடி வாங்குவ, லைக்கை போடு அக்கா. மாயாண்டி அக்கா வணக்கம்மா. வணக்கம்மா, ஹாய்மா. அப்படியே லைவ்ல ஒரு like கொடுங்க மாயாண்டி. மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா எல்லாரும்? சுதா மாயாண்டி தம்பி, அந்த நம்ம செல்லோட ஸ்க்ரீன் இருக்குல்ல, அதை அப்படி டச் ரெண்டு தடவை டச் பண்ணுங்க, like வரும் தம்பி. like போடுங்க மாயாண்டி.
ஏன் என்னோட செல்லு அப்பப்போ அப்படியே.
ஹாய் மாயாண்டி. ஜெகா சீஸ், ரூபா சீஸ் அப்படிங்கிறாங்க. என்னது அக்கா சாப்பிட்டீங்களா கேட்குறாங்க. சுதாகர் நான் சாப்பிட்டேம்மா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ரூபா சீஸ் என்னால் முடிந்தவரை like போட வச்சுட்டேன். ஹாப்பியாக? ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இன்றைக்கி நான் மறக்கவே மாட்டேன், இந்த நாளை நான் மறக்கவே மாட்டேன் Jega sis. Thank you so much. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. மொபைல் ரொம்ப சூடாயிடுச்சு, ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ஃப்ரிட்ஜில் உள்ள ஐஸ் கட்டியெல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன், ஃப்ரிட்ஜில். சுதாகர் வாங்க, எப்படி இருக்கீங்க? அப்படியே லைவில் ஒரு like ஒன்று கொடுங்க சுதாகர். அப்புறம் யார்? நத்தம் மெர்சல் பாய்ஸ், மாயாண்டி எல்லாம் like போட்டிங்களா? மொபைலை ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன், என்ன ஒரு கொடுமை இல்லை. ஃப்ரீசருக்குள்ளே வச்சுருக்கேன், ஃப்ரீசருக்குள்ளே. ஆ.